குமரமலையானே எங்கும் தேடி தேடி என்னுள்ளே கண்டு கொண்டேனே. புதுக்கோட்டை குமாரமலையானே தேன் இருக்குது திணை இருக்குது வள்ளி புனத்தினிலே நீ தெய்வானையை நாடி சென்றதன் ஐயா குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் தானே. அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, புதுக்கோட்டை குமாரமலையானுக்கு அரோகரோகரா. தேன் இருக்குது திணை இருக்குது திணை புனத்திலே உன்னை தேடி வருகுது. பக்தரெல்லாம் மலையேறி உன்னை காண வரும். காவடியும் பாத யாத்திரையும் திருப்புகழும் உன் நாமமும் சொல்லவே அழகான தரிசனத்தில் சந்தன காப்பு அலங்காரத்தில் தங்க அங்கி ராஜ அலங்கார தென்பழனியிலே குன்றிருக்கும் குமரா உன் அண்ணன் ஏதும் எதிர்பார்க்காமல் அரச மரத்தடியே அப்பநாத்தா சுவாமி என்றே அற்புதமே.